Welcome to Crackers Review in Tamil. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வந்து ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து ஓகே பண்ணிட்டு அப்புறம் நம்ம சிஆர்டி கிராக்கர் சேனல்ல போற வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து உங்களுக்கு இமெயில் நோட்டிஃபிகேஷன் ஆப் வந்து சேரும். சரி வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம வீடியோ அப்டேட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஒரு புது அப்டேட்டோட வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராக்கருடைய wholesale சம்பந்தமான ஒரு அப்டேட்டை தான் வந்து உங்க கூட ஷேர் பண்ண போறோம். ஸோ ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, ப்ரைஸ் லிஸ்ட் வந்து எப்போ வரும், இப்போ வந்து கிராக்கர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாமா, எப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ண கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த கேள்விகளுக்கான பதில்கள் இந்த காணொலியை முழுமையாக வந்து நீங்க பார்க்கறது மூலமா வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைய நாள் இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி ஸோ நம்ம கிட்ட என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து அவைலபிளா இருக்கு, மினிமம் ஒரு கேஸ் வேணும்னாலும் வந்து நீங்க இம்மிடியட்டா வந்து எடுத்துக்கலாம். ஸோ என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு அப்படின்றத ஒன் பை ஒன்னா வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் இயர் கூட வந்து நம்ம நிறைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து கொடுத்துருந்தோம். கன் அவுட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மேலே போயிட்டு வெடிச்சு சவுண்டு மட்டும் வரும். ஓகேங்களா? தேர்ட்டி ஷாட் மாதிரி கலர் டிஸ்பிளே வராது, சவுண்டு. இது வந்து மோஸ்ட்லி டே டைம்ல தான் வந்து பர்ஸ்ட் பண்ணுவாங்க. நைட் டைம்ல வேணுன்றவங்க பர்ஸ்ட் பண்ணிக்கலாம், பட் சவுண்டு மட்டும் வரும். ஸோ இதுல வந்து நமக்கு வந்து இப்போ மூணு வெரைட்டிஸ்ல வந்து நமக்கு ஸ்டாக்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. Fifteen shot, thirty shot, sixty shot. So இது எல்லாமே வந்து கன் அவுட்டு, மேலே போய் வெடிச்சு சவுண்டு மட்டும் வரும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். பட் wholesale மட்டும் தான் வந்து இப்போதைக்கு வந்து ஆர்டர்ஸ் எடுக்கிறோம், மினிமம் ஒன் கேஸ். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நியூ ஐட்டம். ஸோ இந்த வருஷம் வந்து போட்டிருக்காங்க. புக்கிங் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து இந்த பொருளோட டெஸ்பேச் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு ஒரு டூ டு த்ரீ மந்த்துக்குள்ள வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். இப்போதைக்கு ஆர்டர் மட்டும் எடுக்கிறோம். ஸோ இந்த ஸ்பார்க்லர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்டான ஸ்பார்க்லர்ஸ் பாத்தீங்களா? ஒரே கம்பியில அஞ்சு ஸ்பார்க்லர்ஸ் வந்து உங்களுக்கு ரொட்டேட் ஆகி ஃபங்க்ஷன் வந்து வரும். ஸோ வீடியோ வேணுன்றவங்க பிங் பண்ணுங்க nine eight four zero six one zero nine four two. So இந்த நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப்ல பிங் பண்ணி வீடியோஸ் வந்து நீங்க செக் பண்ணிட்டு ஆர்டர் கொடுக்கணும்னா ஆர்டர் கொடுத்துக்கலாம். ஸோ லிமிடெட் டைம் தான். ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பேப்பர் பாம்ஸ், கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ அல்கர்ன்ற பேர்ல வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். சவுண்டு குவாலிட்டி எல்லாமே வந்து நல்லா இருக்கும். நம்ம ரெகுலராக வந்து இந்த பேப்பர் பாம்ஸ் வந்து கஸ்டமர்ஸ் வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து ஆஸ் யூஷுவல் இது வந்து அவதார். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து டென் பீசஸ் வந்து இருக்கும். இது வந்து அவதார் டூ. அவதார் ஒன்னுக்கும் டூக்கும் டிஃப்ரெண்ட் வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து சைஸ் பேப்பர் சுத்து வந்து அவதார் ஒன்ல கொஞ்சமாக இருக்கும், அவதார் டூவில் வந்து உங்களுக்கு கனமாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற சவுண்ட் குவாலிட்டி வந்து பயங்கரமாக இருக்கும். இதுலேயும் டென் பீசஸ் தான். ஸோ இதுவுமே வந்து ஸ்டாக்ஸ் இருக்குது, தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஸ்பைடர் லேசர் பாம். ஸோ இது வந்து டுவெல் பிளே. ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து உங்களுக்கு அந்த டிஜிட்டல் பாம் காலப்படம் போட்டுருக்கோம்ல, ஸோ அதுவுமே வந்து ஸ்டாக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்து வந்து மல்டி ஷாட்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக்ஸ் வந்து இப்போதைக்கு வந்து கொஞ்சம் இன்னும் ஸ்டாக்ஸ் வந்து வெளியே வரல. ஏன்னா வந்து இப்போதான் வந்து பொங்கல் வந்து முடிஞ்சிருக்கு. ஒரு சில ஃபேக்டரிஸ் வந்து இப்போதான் ஓப்பன் பண்ணி ரன் ஆகிட்டு இருக்கு. ப்ராபப்ளி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி பதினஞ்சுக்கு மேலே வந்து நிறைய புது புது கம்பெனிஸ் உடைய மல்டி ஷார்ட்ஸ், ஸ்கை ஷார்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து வர ஆரம்பிக்கும். அதே போல் வந்து செல்ல செல்லம் பிராண்டுடைய மல்டி ஷார்ட்ஸும் வந்து நம்ம எடுத்து பண்ணுறோம். அதில் செட் அவுட்ஸும் வந்து ஃபிஃப்டி ஷார்ட் லாஸ்ட் இயர் வந்து நம்ம டெஸ்டிங் வீடியோ கூட வந்து போட்டிருந்தோம். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. செல்லத்தில் வேணும் அப்படின்னாலும் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு ஹோல்சேலில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்ற தகவலை வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். தேவைப்படுறவங்க nine eight four zero six one zero nine four two இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். மற்றபடி சிஆர்டி கிராக்கரை பற்றி புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க one and only cracker YouTube channel, crackers பற்றி மட்டும் போடுற YouTube channel three sixty five டேஸும் வந்து நம்ம கிராக்கர்ஸ் வீடியோக்கள் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.